உன்னை காணவே வந்தோம் ஆதீஸ்வரா, உன்னருள் வேண்டி வந்தோம் ஆதீஸ்வரா. உன்னை காணவே வந்தோம் ஆதீஸ்வரா, உன்னருள் வேண்டி வந்தோம் ஆதீஸ்வரா. MKB நகர் வந்து தரிசிப்போம் ஈசா, கண் முன்னே வந்து நீ காட்சி தருவாய். துன்பத்தை தீர்ப்பதற்கு துணை புரிவாய் ஈசா, துன்பத்தை தீர்ப்பதற்கு துணை புரிவாய் ஈசா. அன்புடனே ஆசி தந்து அருள் புரிவாய் ஈசா, அன்புடனே ஆசி தந்து அருள் புரிவாய். ஓம் ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் சிவாய, ஓம் நம சிவாய. உன்னை காணவே வந்தோம் ஆதீஸ்வரா, உன்னருள் வேண்டி வந்தோம் ஆதீஸ்வரா. நெற்றி கண் கொண்ட ஈஸ்வரனே, அருள் தந்து அகிலத்தை காப்பவனே. ஓம் நமச்சிவாய சொல்லி வணங்கி நின்றோம், ஓம் நமச்சிவாய சொல்லி வணங்கி நின்றோம். நீ நல்வழியை காட்டிடுவாய் ஆதீஸ்வரா, நல்வழியை காட்டிடுவாய் ஆதீஸ்வரா. ஓம் ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் சிவாய, ஓம் நம சிவாய. உன்னை காணவே வந்தோம் ஆதீஸ்வரா, உன்னருள் வேண்டி வந்தோம் ஆதீஸ்வரா.
உன்னை காண காத்து நிற்கும் பக்தர் கூட்டம், உன் அருள் வேண்டி நிற்கும் அன்பர் கூட்டம், தினம்தோறும் வணங்கி நிற்கும் மக்கள் கூட்டம் ஈசா, தினம்தோறும் வணங்கி நிற்கும் மக்கள் கூட்டம் ஈசா, உனை தினம் தரிசிக்க எங்கள் நாட்டம் ஈசா, உனை தினம் தரிசிக்க எங்கள் நாட்டம். ஓம் ஓம் சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் சிவாய, ஓம் நம சிவாய. உன்னை காணவே வந்தோம் ஆதீஸ்வரா, உன்னருள் வேண்டி வந்தோம் ஆதீஸ்வரா.
ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கிரா தேவினி, எம்கேபி நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கிரா தேவினி, எம்கேபி நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி. பிரத்யங்கிரா தேவி கண் பாரம்மா, என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா, என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி, எம்கேபி நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி.
பில்லி சூனியம் பேய் பிசாசு மறைந்து ஓடுதம்மா, எம்கேபி நகரில்லையை தாண்டி ஓடுதம்மா. உன் திருவடியே கதி என்று தேடி வந்தோமம்மா, உன் திருவடியே கதி என்று தேடி வந்தோமம்மா. தீய சக்தி அத்தனையும் நீ அழித்திடம்மா, தீய சக்தி அத்தனையும் நீ அழித்திடம்மா.
ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கிரா தேவினி, எம்கேபி நகர் வந்தேன் எமையாதரி
ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி, MKB நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி பிரத்யங்கரா தேவி கண் பாரம்மா. என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா, என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி, MKB நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி. தீவினைகள் அத்தனையும் நீ அகற்றிடுவாய், அதர்வன காளியாய் நீ வந்திடுவாய். மகாவிஷ்ணு காளி துர்க்கை வடிவம் நீயம்மா, மகாவிஷ்ணு காளி துர்க்கை வடிவம் நீயம்மா. வாழ்க்கை இழந்து தவிப்பவர்க்கு நீ துணையம்மா, வாழ்க்கை இழந்து தவிப்பவர்க்கு நீ துணையம்மா. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி, MKB நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி, MKB நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி பிரத்யங்கரா தேவி கண் பாரம்மா. என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா, என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி, MKB நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி.
உலக மக்கள் பாராட்டும்,
உலக மக்கள் பாராட்டும்
ஆலயம் கட்டிய நிறுவனர்
ஆலய கட்டிய நிறுவன
சிவகாமி சுப்பிரமணியம் ஐயாவை
சிவகாமி சுப்பிரமணிய ஐயாவை
பக்தர்கள் பாராட்டும்,
பக்தர்கள் பாராட்டும்.
முப்பெரும் தேவியே
முப்பெரும் தேவியே
காப்பாற்றுவாயே எங்களை,
காப்பாற்றுவாயே எங்களை.
அன்போடு அழைக்கின்றேன் தாயே,
அன்போடு அழைக்கின்றேன் தாயே.
வருவாயே
வருவாயே
வருவாயே.
வருவாயே. எதிரிய அடக்கி வைப்பேன், சக்தியை புரிய வைப்பேன், தேவையை தீர்த்து வைப்பேன், குலத்தை காக்க வைப்பேன். MKB நகருக்கு வர வைப்ப, நீதானு உலகன்னு தெரிய வைப்ப, வரம் தந்து என்னையே வாழ வைப்ப. ஆதிபராசக்தி பிரித்யங்கா தேவியே, வரம் தரும் வாராகி அன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே. கஷ்டத்தை சொன்னோம் கண் கலங்கி நின்னோம் கேளம்மா, துயரெல்லாம் துடைத்து புது உலகம் படைத்து வாழ்த்தம்மா. அலையலையா கூட்டம் உன் மீது நாட்டம் பாரம்மா, கோபூஜை செய்து யாகங்கள் நடத்தி வழிபட்டும் நாங்களம்மா. சென்னை என் கேபி நகரில் வாழும் ஆதிபராசக்தியே, பில்லி சூன்ய விரட்டும் பிரத்யங்கிரா தேவியே. திருமண தட நீக்கோ எங்கள் தாயே தாயே போற்றி, குழந்தை வரம் தந்தவளே எங்கள் குலம் காக்க நின்றவளே, பூர்வ சொத்தை திருப்பி தந்த தாயே எதிரிகளை அழித்து விடுவாயே. கேட்ட வரம் தந்த அன்பால வந்த சத்தியத்தை காத்த முப்பெரும் தேவி அம்மா. எதிரிய அடக்கி வைப்ப, சக்திய புரிய வைப்பேன், தேவையை தீர்த்து வைப்ப, கொலத்தை காக்க வைப்ப, எம்கேபி நகருக்கு வர வைப்ப, நீதானு உலகன்னு தெரிய வைப்ப, வரம் தந்து என்னையே வாழ வைப்ப. ஆதிபராசக்தி பிரித்யங்கா தேவியே, வரம் தரும் வாராகி அன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே.
உலக மக்கள் பாராட்டும்,
உலக மக்கள் பாராட்டும்,
ஆலயம் கட்டிய நிறுவனர்
ஆலய கட்டிய நிறுவன
சிவகாமி சுப்பிரமணியம் ஐயாவை
சிவகாமி சுப்பிரமணிய ஐயாவை
பக்தர்கள் பாராட்டும்
பக்தர்கள் பாராட்டும்
முப்பெரும் தேவியே
முப்பெரும் தேவியே
காப்பாற்றுவாயே எங்களை,
காப்பாற்றுவாயே எங்களை.
அன்போடு அழைக்கின்றேன் தாயே,
அன்போடு அழைக்கின்றேன் தாயே,
வருவாயே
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 வருவாயே. எதிரிய அடக்கி வைப்ப, சக்தியை புரிய வைப்பேன், தேவையை தீர்த்து வைப்பேன், குலத்தை காக்க வைப்பேன், MKB நகருக்கு வர வைப்பேன், நீதானு உலகன்னு தெரிய வைப்ப, வரம் தந்து என்னையே வாழ வைப்ப. ஆதிபராசக்தியே பிரித்யங்கா தேவியே, வரம் தரும் வாராகி அன்னையே, இவ்வுலகம் போற்றும் உன்னையே. கஷ்டத்தை சொன்னோம் கண் கலங்கி நின்னோம் கேளம்மா, துயரெல்லாம் துடைத்து புது உலகம் படைத்து வாழ்த்தம்மா. அலையலையா கூட்டம் உன் மீது நாட்டம் பாரம்மா, கோபூஜை செய்து யாகங்கள் நடத்தி வழிபட்டும் நாங்கள் அம்மா. சென்னை MKB நகரில் வாழும் ஆதிபராசக்தியே, பில்லி சூன்ய விரட்டும் பிரத்யங்கிரா தேவியே. திருமண தட நீக்கோ எங்கள் தாயே தாயே போற்றி, குழந்தை வரம் தந்தவளே எங்கள் குலம் காக்க நின்றவளே, பூர்வ சொத்தை திருப்பி தந்த தாயே எதிரிகளை அழித்து விடுவாயே. கேட்ட வரம் தந்த அன்பால வந்த சத்தியத்தை காத்த முப்பெரும் தேவி அம்மா.
எதிரிய அடக்கி வைப்பேன், சக்திய புரிய வைப்பேன், தேவைய தீர்த்து வைப்பேன், கொலத்தை காக்க வைப்பேன், MKB நகருக்கு வர வைப்பேன். நீதானு உலகன்னு தெரிய வைப்ப, வரம் தந்து என்னையே வாழ வைப்ப. ஆதிபராசக்தி பிரித்யங்கா தேவியே, வரம் தரும் வாராகி அன்னையே.
அசோக்.
சார், இப்போ இவர் எடப்பாடி.
சார், தொடர்ச்சியாக அதிமுக நிர்வாகிகள், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் திமுகவில் இணையறதா சமூக வலைதளத்துல தவறான தகவல்கள் வருது. ஏற்கனவே அமைச்சர் ஜெயக்குமார் அவர் கூட அந்த மாதிரி இணைகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு அதிமுக தரப்புல எந்த விதமான நடைமுறையை கொண்டு இது பண்ண போறீங்க, கையாள போறீங்க அவங்களுக்கு எதிர்த்து?
செல்லா காசுகளாக அதிமுகவில் உதவாக்கரைகள் யாரேனும் இருந்தால் அவர்களை பற்றி ஏதேனும் கிசுகிசு வரலாம். ஆனால் அதிமுக மீது அசைக்க முடியாத பற்றுள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை உள்ளத்திலே நெஞ்சார ஏற்றுக்கொண்டிருக்கிற 2 கோடி தொண்டர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கிற யாருமே சலன புத்திக்கு சொந்தக்காரர்கள் இல்லை. உதயசூரியன் சூழ்ச்சியோடு செய்கிற பொய் பிரச்சாரத்துக்கு அடிமையாக மாட்டார்கள். கட்சிக்கு தொல்லை கொடுக்க வேண்டும், அது சிதறுண்டு போக வேண்டும் என்று கோடிக்கணக்கிலே கொள்ளையடித்து இந்தியாவிலே குபேர கொள்ளைக்காரன் என்றிருக்கிற ஸ்டாலின் அவருடைய ஆட்சி கட்சி இப்படிப்பட்ட அட்டூழியங்களை செய்கிறது. அது அதிமுகவை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.
சார், திமுகவின் ஓரணியில் இணைவோம், இதை பத்தி உங்களோட கருத்து?
திமுகவில் சிதறுண்டிருக்கிறார்கள். ஓரணி என்று சொல்லுகிற போது செல்லா காசாக கம்யூனிஸ்ட் இருக்கிறது. அழிந்துவிடும் நிலையிலே 2 கம்யூனிஸ்டுகளுமே திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். மீதி இருக்கின்றவர்கள் எல்லாம் திமுகவை விட்டுவிட்டால் அவங்க வீட்டு செலவு கூட காசு கிடைக்காது என்று திமுகவினுடைய லஞ்ச பணத்தை கையூட்டை நம்பிக்கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். ஓரணி என்றால் மக்கள் அவர்கள் பின்னாலே இல்லை, தலைவர்கள் மட்டும் இருக்கிறார்கள், லாப நோக்கோடு இருக்கிறார்கள். இதுதான் உண்மை நிலை.
புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் இந்த தமிழகத்திலே எந்த விதமான தாக்கத்தை உருவாக்கி இருக்கு?
புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அவர் மக்கள் தலைவராக திகழ்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஸ்ட்ராங்கஸ்ட் கூட்டணியை அவர் கையிலே வைத்திருக்கிறார். அந்த கூட்டணி எது தெரியுமா? பொதுமக்களின் கூட்டணி. ஆளுங்கட்சி திமுகவின் அட்டூழியங்களால் பாலியல் தொல்லைகள், கற்பழிப்புகள், கஞ்சா இது போன்ற அட்டூழியங்கள், கொலை கொள்ளை போன்ற கொடுமைகள் நிறைந்த ஒரு ஆட்சியாக, நிறைந்த ஒரு கட்சியாக இருக்கின்ற திமுகவை திமுக விட்டு பெண்களை காரி துப்பி வெறுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அருமையாக பேசுகிற அந்த பேச்சை புள்ளிவிவரத்தோடு அள்ளி அள்ளி அவர் பேசுகிறாரே, அந்த அற்புத பேச்சை கேட்பதற்கு திரளாக கூடுகிறார்கள். அந்த கூட்டமெல்லாம் மக்கள் கூட்டம். கருணாநிதி ஆட்சியினுடைய, திமுகவினுடைய, ஸ்டாலினுடைய, உதயநிதியினுடைய விலைவாசி உயர்வு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அளவு 15,000 ரூபாய் சம்பளம் மாசம் என்றால் 50,000 ரூபாய் செலவாகுது. திமுக வீட்டு பெண்ணும் அந்த 50,000க்கு எங்க போவாங்க? நகையை அடமானம் வைக்கிறார்கள், வீட்டு மேல கடனை வாங்குறாங்க. இன்னலுக்கும் இடர்பாட்டுக்கும் உள்ளாகி வறுமையிலே வாடுகிற குடும்பங்கள் லட்சக்கணக்கான திமுக குடும்பங்களும் வாடுகின்றன. இந்த நிலையிலே எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து மக்கள் கூட்டணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி மக்களை சுரண்டுகிற தமிழகத்தை ஒரு கொலைகள் நடக்கின்ற காடாக, தமிழகத்தை கற்பழிப்புக்கு சொந்தமான நாடாக, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அட்டகாசங்கள், கொலைகள், கஞ்சா, போதைப் பொருள் என்று உழவுகிற ஒரு நாடாக தமிழகத்தை கெடுத்து கொண்டிருக்கிற திமுகவை எல்லா பொதுமக்களும் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை நிலை.
தூய்மை பணியாளர்கள் 8 நாளா போராட்டத்தை ஈடுபட்டு வராங்க. இது வரைக்கும் தமிழக அரசு செவி சாய்க்கல.
தூய்மை பணியாளர்களை பற்றி திமுக கவலையே இல்லை. ஒரு ரூபா லஞ்சம் கிடைச்சாலும் ஓடி ஓடி வாங்குகிற ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் போன்ற இந்த கும்பலை பொறுத்த வரைக்கும் ஏழைகள் வயிற்றில் அடிக்கிற கும்பல் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த தூய்மை பணியாளர்கள் படுகின்ற வேதனைகள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று வந்து மாநில கல்விக் கொள்கை வெளியிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநில கல்விக் கொள்கை என்பதை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சம்பந்தமே இல்லை. மும்மொழி கொள்கையை கொண்டு வருவதற்கு அச்சாணியாக ஆணிவேராக விளங்கியது கருணாநிதியினுடைய திமுக, காங்கிரஸ். இதை நாடு மறக்கவில்லை, நாட்டு மக்கள் மறக்கவில்லை. ஈழத் தமிழர்களை லட்சக்கணக்கு 49,000 பெண்களை கற்பழித்து கொலை செய்த சிங்களவர்களோடு கைகோர்த்து கொண்டு, அமைதிப்படையோடு கைகோர்த்து கொண்டு தமிழினத்தையே உலக அளவிலே அழிக்கின்ற உதயசூரியனை பற்றி பேசுவதற்கு, அதாவது மொழிக் கொள்கையை பற்றி பேசுவதற்கு, என் தமிழை பற்றி பேசுவதற்கு அருகதை அறவே இல்லை. அதெல்லாம் எடப்பாடி தான் தமிழை காக்கிறார், எடப்பாடி தான் பல்கலைக்கழகத்தை காக்கிறார், எடப்பாடி தான் கல்வியை காக்கிறார். உண்மையிலேயே நெஞ்சார இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற ஒரே மாமனிதர் அகில இந்திய அளவிலே மாண்புமிகு எடப்பாடியார் தான்.
Thank you.
பொது தேர்தலிலே தமிழக மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
Open பண்ணு.
லட்சக்கணக்கிலே கூடுகிறார்களே மக்கள் எடப்பாடி கூட்டத்திலே. அந்த மக்கள் கூட்டணி மகத்தான கூட்டணியாக எடப்பாடியை பாதுகாக்கிறது, கைதூக்கி வைத்திருக்கிறது. ஏன் ஆச்சரியப்பட 234 தொகுதியிலும் அதிமுக ரெட்டையிலேயே வெற்றி பெறும் என்ற ஒரு நிலையை கூட உருவாக்குவார்கள். இந்த மக்கள் கூட்டணி மக்கள் வெள்ளம் என்பதனை எடுத்துக்காட்டுகிற கூட்டம்தான் எடப்பாடிக்கு கூடுகிற இந்த அற்புதமான லட்சக்கணக்கான மக்கள் கூட்டணி அதுவே எடுத்துக்காட்டுகிறது. 26இலே எடப்பாடி தான் தமிழகத்தின் முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர், ஈடு இணையற்ற முதலமைச்சர் எடப்பாடியார் தான் தமிழகத்துக்கு ஒரு தொடர்ந்து அவர் ஆயுள் பரியந்தம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அளவிற்கு மக்களினுடைய மகனாக இருக்கிறார், மக்களினுடைய பிள்ளையாக இருக்கிறார், மக்களினுடைய பாதுகாவலனாக இருக்கிறார். கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற துடிப்போடு இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றி 26இலே நிச்சயம் கிடைக்கும்.